சீமானனோட வீடியோ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் இப்படி பார்த்துட்டு கொஞ்சம் அசந்து இந்த மரங்களின் மாநாடு பத்தியும் பேசிக்கிட்டு இருந்தாரு, அப்புறம் மற்ற விஷயத்தையும் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டேன். அவன் பாயிண்டை வச்சு அப்படி இழுத்தான், சரன்னு வந்துருச்சு. நான் என்ன பண்றதா, அந்த தம்பி தெரிஞ்ச தம்பி, அதுவும் நம்ம தம்பி, நம்ம அண்ணனோட தம்பி, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு ஏதோ கரெக்ட் பண்ணி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சிரிக்காதீங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள பேச போற விஷயம் எது எதுவுமே மற்ற அரசியல் கட்சிகளையோ இல்லை அவங்கள பத்தி பேசுனதோ இல்லை நம்ம அண்ணன் பேசுனதோ அப்படி கிடையாது. அதை பத்தியே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம அண்ணன் சீமானை பத்தியும் இந்த மரங்களின் மாநாடு பத்தியும் தான் பேச போறோம். இப்போ மொத விஷயமா நம்ம என்ன ஷார்ட்டா பேச போறோம்னா, மரங்களின் மாநாடு பத்தி அவர் போட்டோ ஷூட் மாதிரி அங்க பண்ணாரு. அதுக்கு ஒரு மரத்துக்கு கிஸ் பண்ற மாதிரி வச்சிருந்தார். அதை வச்சு தரங்கெட்ட மனிதர்கள், அவங்களோட எண்ணம் கெட்ட எண்ணமா இருக்கிறவங்க அப்படித்தானே பண்ணுவாங்க. அதுக்கும் பக்கத்துலயே ஒரு மீன்ஸ் ஒரு மரம் வந்து கன்சீவ் ஆன மாதிரி ஒரு மரத்தை போட்டு கிண்டல் பண்ணியிருக்கானுங்க. அதை பத்தி நம்ம பேச போறோம். ரெண்டாவது விஷயம், நம்ம அண்ணன் சீமான் எப்ப பார்த்தாலும் மாத்தி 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 பேசிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு தரமான பதில் வச்சிருக்கிறேன். அதை பத்தியும் பேச போறோம். மூணாவது, இந்த மரங்களின் மாநாடு இன்றைய சூழலுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இந்த அரசியல் விவாதம், சூடான ஒரு அரசியல் பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த டைம்ல, அதாவது இந்த சூழ்நிலையில இந்த மரங்களின் மாநாடு தேவையா அப்படிங்கிறதான் மூணாவது டாபிக். இந்த மூணு டாபிக்கும் முடிஞ்ச அளவு ஷார்ட்டா கொடுத்துட்றேன். இப்போ மொத விஷயமா சொன்னோம்ல, அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு மொத முறையா வரங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. இப்ப விஷயத்துக்குள்ள போவோம். மரங்களின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் வந்து திருத்தணியில நடத்த போறாரு. அந்த மரங்கள் அதிகமா இருக்கிற அந்த காட்டு அந்த ஓனர் அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சவர் தான். நமக்கு தெரிஞ்சவர் மீன்ஸ் அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க. அவங்க எல்லாம் போய் அங்க பாக்குறாரு. அங்க பார்க்கும் போது அவரே அறியாமையே அந்த மரங்கிட்டையும் அந்த செடி கொடிக்கிட்டையும் மனசறிஞ்சு, அதாவது ஒரு அவர் அப்படியே அது உயிரா நினைச்சு அவர் பேசிட்டு இருக்காரு, அதுவும் உயிரற்றதுன்னு. அதை வந்து ஆஹ் இப்போ ஒரு பாசம் அதிகமான இடத்துல முத்தம் கொடுப்போம்ல, இப்ப குழந்தை வருது, குழந்தைய பார்த்தோன்னுமே நமக்கு ஆசையா இருக்கும். குழந்தை வந்து நல்ல குழந்தை கெட்ட குழந்தை கிடையாது, குழந்தைனாவே எடுத்து முத்தம் கொடுக்க தோணும், பாசமா கொடுக்க தோணும். இந்த நாசமா போனவனுங்க தரங்கெட்ட மனிதருங்க, தரங்கெட்ட மனுஷனுங்க. அவனுங்களுக்கு வந்து தூங்கி எந்திரிச்சா அதே எண்ணம் தான், படுத்தாலும் அதே எண்ணம் தான். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க நீங்களே நினைச்சு பாருங்க. அண்ணனோட சீமான் வந்து அண்ணன் முத்தம் கொடுக்குற மாதிரி பாசத்துல பாச மிகுதியால் அவர் முத்தம் கொடுக்க போறாரு. அந்த முத்தம் கொடுத்ததை போட்டோ எடுத்து நம்ம தம்பிகள் பாசத்துல போட்டிருக்காங்க. அதுக்கும் பக்கத்துலேயே ஒரு மரத்தை போட்டு மரம் வந்து அப்படியே கன்சீவ் ஆன மாதிரி போட்டிருக்காங்க. அண்ணன் முத்தம் கொடுத்தா அப்படி ஆகுதான். நீங்களாம் மனுஷங்களாயா? இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், மனுஷங்களா? அந்த மரம் இல்லைன்னா நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. அது தெரியுமா உங்களுக்கு? அதனோட டாபிக்ஸுங்க வரேன். இது மாதிரி வேலைகளை நீங்க தயவு செய்து செய்யாதீங்க. இப்படி செய்யறதுனால அழிஞ்சு போறதோ அண்ணன் கிடையாது, இல்ல நீங்க அழிக்க நினைக்கிறதோ அண்ணன் கிடையாது. நீங்க அப்படி பேசுறதுனால அண்ணன் வந்து ஒரு இன்ச்சு குறைஞ்சு போறதும் கிடையாது. உங்களுக்காக நமக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உலக அளவிலே உலக அளவுல இவர் செய்யற செயல்கள் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் பேசுறதே உலக ரேஞ்சு தான். அதாவது ஒரு மரங்கள் மரங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கொட்டாம்பட்டியில் மட்டும்தான் இருக்குதா சொல்லுங்க? இது உலகம் பூரா ஒரு மரம் இல்லைன்னு அந்த கொரோனா காலத்துல அந்த ஆக்சிஜன் பத்தாம நம்ம பட்ட பாடு இருக்குது. யோசிச்சு பாத்தீங்களா? ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை சிலிண்டர் இல்லைன்னு அந்த பேஷண்ட் தூக்கிட்டு வந்து கா அதை மரங்கள் இருக்கிற இடத்துல பெட்டு போட்டு வச்சாவே முடிஞ்சு போச்சுங்க. கொரோனால இருந்து பிரீத்திங் ஈஸியா கிடைக்கும், சுவாசம் சுவாசத்துல ஆக்சிஜன் நமக்கு ஈஸியா கிடைச்சிரும். அப்படிப்பட்ட யாரும் முன்னெடுக்காத ஒரு முன்னெடுப்பு எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. அறிவு கட்டத்தனமா போயிட்டு மீம்ஸை கிரியேட் பண்ணி இது பாக்குறவன் பத்து பேர் என்ன நினைப்பான் என்ன நினைப்பான்? அவரெல்லாம் அதெல்லாம் ஃபோன் ஊதி விட்டு போயிடுவாரு. இது மாதிரி செயல்களை செய்யாதீங்கன்னு நம்ம தம்பிகள் அப்புறம் பின்னாடி இருக்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுட்டு போயிடுவாங்க. வேணும்னா நேரடியா உங்களால முடிஞ்சா பேசுறப்பல தான் அவர்கிட்ட பேசிட்டு இருங்க. இப்படி மறைமுகமா கிரியேட் பண்ணி இது போடுறதெல்லாம் வேண்டாம். இது பணிவோட நான் கேட்டுக்கிறேன். இந்த விஷயம் முடிஞ்சுது. ரெண்டாவது, அவர் ஏன் மாத்தி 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 பேசிட்டு இருக்காரு? அன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசினாரு, இன்னைக்கு ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. மாறி போன மனிதர்களின் குணத்திற்காக இவர் மாற்றி அவர்கள் புரியிற வகையில சொல்ல வேண்டிய சூழ்நிலையில அவர் இருக்காரு. அதனாலதான் அன்னைக்கு சொன்ன விஷயத்த நீங்க மாறி போயிட்டீங்க, உங்க மனசு மாறி போயிடுச்சு, உங்க குணங்கள் மாறி போயிருச்சு. அன்னைக்கு சொன்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, ஓகே, ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினா ரெண்டு வரும் அப்படின்னு சொன்ன அன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்க மாறி போயிட்டீங்க. ஒன்னா எப்படி இருக்கும், ஒண்ணு ஒண்ணு ரெண்டா அப்படின்னா இவர் இந்த பழ இந்த பக்கத்துக்கு ஒரு பழம் எடுத்து இந்த பக்கம் ஒரு பழம் எடுத்து ரெண்டையும் இது ஒரு பழம் இது ஒரு பழம் இது ரெண்டையும் இங்க கூட்டுனீங்க ரெண்டு அப்படின்னு மாத்தி அங்க அதே விஷயத்த மாத்தி இங்க சொல்றாரு. அப்போ அந்த உருவத்தை வச்சு ஓ இது வாழைப்பழமா, இது வாழைப்பழம், ஓகே ஒண்ணு ஒண்ணு ரெண்டு, ஓகே இப்ப ஈஸியா புரிஞ்சுக்குது. மாறி போன மனசு உங்களுது. அந்த மாறி போன மனசுக்கு இவர் அங்க சொன்ன அதே விஷயத்த கொஞ்சம் மாத்தி சொன்னா உங்க மரமண்டைக்கு தான் ஏறாதே. ஏன்னா அண்ணன் பிடிக்காதவரை போச்சு உங்களுக்கு, அண்ணன் பிடிக்காதவர், அதனால உங்க மனசு வந்து ஆஹ் மாத்தி மாத்தி பேசுறாரு மாத்தி மாத்தி பேசுறாரு. நான் மறுபடியும் சொல்றேன், தரங்கெட்ட மனிதர்கள் தான் இந்த மரத்துக்கு இப்படி மீம்ஸ் கிரியேட் பண்ணீங்களா அது மாதிரி அப்படி செஞ்சவருக்கு நீங்க வந்து எதை எதை எப்படி சொன்னாலும் அது அதனால அவர் உங்களுக்கும் சேர்த்தி தான் பாடுபட்டு இருக்காருன்னு மனசுல வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது விஷயத்துல இவர் தெளிவா சொல்லிட்டு இருக்காரு. ஓகே, இவர் மாத்தி மாத்தி பேசல, ஒரே விஷயத்தை அழுத்தி சொல்லிட்டு இருக்காரு, நீங்க தான் மாறிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கறத நான் தெளிவா சொல்லிக்கிறேன். மூணாவது, இந்த மரங்களின் மாநாடு ஒரு அழகான ஒரு மாநாடுங்க. இந்த அழகான மாநாட்டை நாம நம்ம தம்பிகள் தவிர மற்ற பொதுஜனங்கள் எல்லாருமே இதுக்குள்ள வரணும் அப்படிங்கிறதான். அவரு அவரு சொன்னாரு பாருங்க ஒரு அழகான வார்த்தை. அவர் ஒரு அதாவது அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அதாவது மரங்கள் இயற்கையாவே ஒரு கொடையா கொடுத்துருக்குது. ஒரு கெட்ட காத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல காத்தை கொடுக்கிற ஒரு இயற்கை, அது யாரு படைச்சா சொல்லுங்க? நாம ஒரு கெட்ட விஷத்தை குடிச்சிட்டு நாம இருக்குமா? ஆனா அது விஷத்தை வாங்கிக்கிட்டு நமக்கு அமுதமா கொடுக்குதுங்க. அதுதாங்க அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. கார்பன் டை ஆக்சைடு வாங்கிட்டு ஆக்சிஜன் கொடுக்குது. அந்த ஆக்சிஜன் நம்ம நாம வாழ்றோங்க. நமக்குள்ள நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் பொறாமை, கெட்ட எண்ணங்கள். ஒருத்தர் பொழைச்சிட்டா உடனே வந்து அதை வந்து அவனுக்கு எடுத்தாகணும், பக்கத்து வீட்டுக்காரன் பொழைச்சிட்டா இவனை உடனே கெடுத்தாகணும். இத்தனை விஷ குணங்கள் கொண்ட இந்த மனித ஜென்மத்தை அது எவ்வளவு வாழ வைக்குது பாருங்களேன்.
நீங்க என்னதான் கஷ்டம் கொடுத்தாலும் அது நல்லது மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கு. அந்த குணத்தை கொண்ட ஒரே மனிதன் நம்ம அண்ணன் சீமான் தான். நீங்க வாரி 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 காலை வாரி தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒரு எலெக்ஷன்லயாவது ஒரு உருப்படியா பண்ணியிருக்கிறீங்க. நம்ம தம்பிகளை தவிர பொதுஜனங்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றேன். இவ் வாரி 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 தூக்கி போட்டாலும் அந்த மரங்களை போல நீங்க எவ்வளவுதான் நச்சு காற்று அவர்கிட்ட உள்ள தள்ளுனாலும் பேச்சுகள் மூ பேச்சுகள் வழியாக, உங்களுடைய விஷ பேச்சுகள் வழியாக அவர் காதுகள் வழியா உள்ள தள்ளி அவரை கெடுக்கலாம் இல்ல அழிக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் அவர் எப்படி அந்த மரம் வந்து ஆக்சிஜனா கொடுக்குதோ அது மாதிரி தெள்ள தெளிவான அப்பழுக்கற்ற கள்ளங்கபடம் இல்லாத பால் நிறம் கொண்ட தூய்மையான மனிதருங்க. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அவருக்கும் வயசாயிருச்சு. அவர் எப்ப ஆரம்பிச்சாருங்க? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சு போராட்டம். ஒரு தடவை கூடவா உங்களுக்கு மனசு ஏறல? சோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த மரங்கள் வந்து அப்படி கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் ஒண்ணு சொன்னாரு. அதாவது உதாரணம் என்ன, ஒரு மரங்கள் நிறைந்த ஒரு தோப்புல ஒரு ஒரே ஒரு மரத்தை மட்டும் காய்க்கல அல்ல அது ஏதோ ஒண்ணு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை அறுத்துட்டாங்களாம். உடனே அந்த மரங்கள் பக்கத்துல இருக்கிற மரங்களோட அந்த விளைச்சல் வந்து குறைஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு தென்னந்தோப்புல வந்து எல்லாம் கூட்டோட இருந்த தென்னந்தோப்புல ஒரு ரெண்டு தென்னந்தோப்ப ஒரு ரெண்டு தென்னை மரத்தை வெட்டுனதுனால அந்த அருகில் இருந்த தென்னை மரங்களோட விளைச்சல் முன்னாடி வந்து ஒரு நூறு தேங்காய் வச்ச இடத்துல ஐம்பது அறுபது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த அந்த மரங்களுக்கும் ஒரு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா காட்டுது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்லுது. அப்படிப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சியாளர்களே சொல்லும் போது நம்ம அண்ணன் அதை தேடி பிடிச்சி இங்க சொல்லியிருக்காரு பாத்தீங்களா. இதை சாதாரணமா நான் போகும்போது மரம் இருக்குது, ஓகே, மரம் காத்தடிக்குது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டு மக்கள் மனசுல விதைக்கிறாரு. ஓகே, மரங்களும் நம்மளை போல அதற்கு உணர்வுகள் உண்டு, தயவு செய்து அதை பாதுகாப்பது நமது கடமை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயத்தை முன்னெடுத்து மாநாடு வந்து நடத்த போறாரு திருத்தணியில. நான் ஃபைனலா இந்த வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, தயவு செஞ்சு அவர் நம் மரங்களை போல அந்த மரம் வேரூன்றி நிற்க ஆணி வேரை போல அவர் நிற்கிறாரு. நாம எல்லாமே அந்த பக்க வேர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பக்க வேறு மாதிரி நம்ம அவரை சுத்தி நின்றுட்டு இருக்கோம். நான் பக்க வேருங்கிற தம்பிகள் மட்டும் சொல்லல, யாரு, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பக்க வேரா இருக்கும். அவர் எப்பவுமே தமிழ் தமிழரோட உரிமை, தமிழரோட மண், தமிழரோட அந்த நலம், மக்கள் நலம், இது மாதிரி மொழி, இது மாதிரி இவர் உரிமை, மொழி, மண் வளம், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சேர்த்து போராடுறாரு. அவர் மக்கள் நலத்துக்காக என்ன பாடுபடுறாருன்னு நமக்கு தெரியும், மக்களோட உரிமைக்காக என்ன பாடுபடுறாருன்னு தெரியும், மொழிக்காக அவர் என்ன பாடுபடுறாருன்னு தெரியும். ஆனா மண்ணுக்காக பாடுபடுறது இப்பதானே நம்ம கேள்விப்படுறோம். அவர் எல்லாத்துக்கும் போராட்டாரு. இந்த மண், மண் சார்ந்த இருக்கிற உயிரினங்கள், மண் சார்ந்து இருக்கிற இந்த மரம் செடி கொடிகள், இதெல்லாம் நல்லா இருந்தாதான் நம்ம இயற்கை சூழல் நல்லா இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மனுஷன் ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாடை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்குது.
தயவு செய்து இது மாதிரி ஒரு விஷயங்களை நாம வந்து அவருக்கு வந்து ஒரு பக்கபலமா இருந்து அவருடைய கரங்களை நம்ம வலுப்படுத்தினா மட்டும்தான் அவருடைய அடுத்தடுத்த முன்னெடுப்புகள். நாமெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஓகே மனசு விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவரெல்லாம் ஸ்ட்ராங்கான மனசுங்க. நீங்க எத்தனை தடவை சேத்த வாரி அடிச்சாலும் அவர் வந்து தெளிவான தூய குணத்தோட மக்களுக்காக தனியா நின்று போராடிக்கிட்டு இருக்கா. இப்ப தம்பிகள்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க. நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களும் அவர் கூட இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரோட மனசை புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து கூடவே வந்துட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து அவருடைய கெட்ட அதை எப்படி அந்த மரத்துக்கு ஆணி வேரை இருப்பது போல நீர் ஊற்றி அதன் அதுக்கு வந்து தண்ணி ஊத்தி தான் அது வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க அதை தொந்தரவு பண்ணாவே இருந்தா போதும், அவர் நமக்கு வந்து ஒரு பக்கபலமா இருந்து மற்ற சல்லி வேர் அந்த பக்க வேர்களை காப்பாற்றுவதை போல நம்மளை காப்பாற்றுவார் என்று ஒரு உறுதியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வந்திருக்கிறீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.